Let the world hear his word.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனம். USC எனப்படும் யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் கரோலினா கால்பந்து அணி நோட்டர் டேம் அணியிடம் படுதோல்வி அடைந்தது. 51-0 என்ற செட் கணக்கில் தோற்றது. இப்படிப்பட்ட படுதோல்வியை ஒருபோதும் சந்தித்திராத USC அணி வீரர்கள் பொருட்கள் வைக்கும் அறையில் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டார்கள். அவர்களுக்கு இந்த தோல்வி மிகவும் அவமானமாக தோன்றியதால் யாரையும் சந்திக்கும் தைரியம் அவர்களுக்கு வரவில்லை. அந்த அணியின் பயிற்றுனர் அவர்கள் இருந்த அறைக்கு தேடிச் சென்றார். தோற்கடிக்கப்பட்ட மாணவர்களில் சிலர் அங்கு இருந்ததை பார்த்தார். அவர்கள் மிகுந்த மனவேதனையோடு காணப்பட்டனர். அவர்களுடைய பயிற்றுனர் ஒரு பெஞ்சை தூக்கி போட்டு அதில் ஏறி நின்று கொண்டு அந்த மாணவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் இந்த தோல்வியை மிகவும் பெரிதாக எடுத்துக்கொள்கிறீர்கள்? நீங்கள் தோற்றது யாருக்கு தெரிய போகிறது? சீனாவில் இருக்கும் ஜனத்தொகையில் சுமார் 80 கோடி பேருக்கு இப்படி ஒரு கால்பந்து போட்டி நடைபெற்றதே தெரியாது என்று கூறி அவர்களை உற்சாகப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கையில் மாறி மாறி வரும். ஆனால் தோல்வியின் போது சோர்ந்து போய் அதிலேயே இருந்து விட்டோமானால் நாம் மீண்டும் எழ முடியாது, செயல்பட முடியாது. ஆகவே நடந்ததை நினைத்து கலங்காமல் அதை மறந்துவிட்டு தேவன் நமக்கு வைத்திருக்கும் வெற்றியை அடைய பிரயாசப்பட வேண்டும். யோசுவாவின் தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரிக்க சென்றபோது அவர்களுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைத்தது. அதே வெற்றியின் மனநிலையோடு ஆயி பட்டணம் என்ற சிறு பட்டணத்தை பிடித்துக் கொள்ளும்படி போருக்கு சென்றார்கள். அது மிகச்சிறிய பட்டணம் என்பதால் 3000 பேர் மட்டுமே யுத்தத்திற்கு சென்றார்கள். ஆனால் ஆயி பட்டணத்து மனுஷர் இஸ்ரவேலரில் 36 பேரை வெட்டி போட்டார்கள். இதை பார்த்த இஸ்ரவேலர் ஆயி பட்டண மனுஷருக்கு முன்பாக முறிந்து ஓடி போனார்கள். இதை கேள்விப்பட்ட இஸ்ரவேலரின் இருதயம் கரைந்து தண்ணீராய் போயிற்று. யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு கிடந்தார்கள். யோசுவா தேவனிடம், நாங்கள் தோற்றுப்போன செய்தியை கானானியரும் தேசத்து குடிகளும் கேள்விப்பட்டால் எங்களை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேரற்று போக பண்ணுவார்களே என்று புலம்பி ஜெபித்தார். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவிடம், நீ எழுந்திரு, இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன என்று கேட்டார். பின்பு தோல்விக்கான காரணத்தை சொல்லி அதை சரி செய்யும்படி கூறினார். அவர்கள் அதை சரி செய்த போது இம்முறை தேவன் மகத்தான வெற்றியை இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் தோல்வியின் சிந்தையிலேயே இருந்துவிட தேவன் ஒருபோதும் நம்மை அனுமதிப்பதில்லை. நம் தோல்விக்கான காரணத்தை தேவன் விளக்கிச் சொல்லி நம்மை மீண்டும் ஜெயிக்கிறவர்களாக மாற்றுவார். ஆகவே தோல்வியின் எண்ணங்களை களைந்து போடுவோம். நம்மை முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக மாற்றும் தேவன் நம்மோடு இருக்கிறார். God bless you. Have a successful week.